பஞ்சாப் மாநில ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் தனது பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். தனிப்பட்ட காரணங்களால் ராஜினாமா செய்வதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுசித்ரா இணைப்பில் இருக்கிறார். சுசித்ரா, விவரங்கள்.
பஞ்சாப் மாநிலத்தினுடைய ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் தற்பொழுது தன்னுடைய ஆளுநர் பொறுப்பை ராஜினாமா செய்திருக்கிறார். அதிகாரப்பூர்வமாக தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் நேற்று அவர் அளித்துள்ளதாகவும் அது தற்பொழுது ஏற்கப்பட்டுள்ளது என்ற ஒரு அதிகாரப்பூர்வ தகவலானது வெளியாகி இருக்கிறது. தனிப்பட்ட காரணங்களுக்காகவும் மற்ற சில விவகாரங்களுக்காகவும் தான் இந்த பதவியை ராஜினாமா செய்வதாக அவர் தன் வழங்கியுள்ள அந்த ராஜினாமா கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். மிக முக்கியமாக கடந்த 2021ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் பஞ்சாபினுடைய ஆளுநராக அவர் இருந்து வந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தன்னுடைய பதவியை அதிகாரப்பூர்வமாக ராஜினாமா செய்திருக்கிறார். இதற்கு முன்னதாக, அதாவது 3 முறை மக்களவையினுடைய எம்பியாக இருந்த அவர் அதன் பிறகு அஸ்ஸாம் மற்றும் தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களுடைய ஆளுநராகவும் 2021ஆம் ஆண்டு வரை அவர் பொறுப்பு வகித்தது குறிப்பிடத்தக்கது. 2021 ஆகஸ்ட் மாதம் தான் அவர் பஞ்சாபினுடைய ஆளுநராக அதிகாரப்பூர்வமாக பொறுப்பேற்றார். அதன் பிறகு தற்பொழுது இந்த பதவியை ராஜினாமா செய்வதாக அதிகாரப்பூர்வமாக தற்பொழுது அறிவித்திருக்கிறார். ஏற்கனவே பல்வேறு மாநில அரசு மற்றும் பஞ்சாப் ஆளுநரிடையே கடுமையான மோதல்கள் இருந்து வந்த நிலையில் உச்சநீதிமன்றம் வரை அந்த விவகாரம் சென்று பல்வேறு உத்தரவுகளையும் பஞ்சாப் ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றமானது பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் இந்த ஆளுநர் தன்னுடைய பதவியை அதிகாரப்பூர்வமாக ராஜினாமா செய்துள்ளதாக அறிவித்துள்ளார். நந்தா.
நன்றி சுசித்ரா, விரிவான விவரங்களுக்கு.